விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக நடிக்கிறார் நடிகை தபு. நடிகர் விஜய் சேதுபதி தமிழ்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. சில படங்களை குணச்சித்திர வேடங்கள் வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. தற்பொழுது தெலுங்குல ஒரு படம் பண்ண போறாரு விஜய் சேதுபதி. உப்பண்ணா படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருந்த விஜய் சேதுபதி நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் தெலுங்குல ஒரு முக்கியமான படத்துல விஜய் சேதுபதி கமிட் ஆயிருக்காராம். இந்த படத்துல அவருக்கு ஜோடியார் பாத்தீங்கன்னா காதல் தேசம் படத்துல என்னை காணவில்லையே நேற்றோடு அந்த பாட்டுல வருவாங்க நம்ம தபு. நடிகை தபு தான் ஹீரோ நடிக்கிறாங்க. தபுவோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் ஹாலிவுட் படத்தில் நடிச்சிருக்காங்க. தபுவை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துள்ள நடிகை. அவங்க படம் நடிச்ச கெத்தா இருக்கும், சூப்பர் நடிப்பாங்க. விஜய் சேதுபதி தற்போது தமிழ், தெலுங்கு, ஹிந்தியில் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதிக்கு நாற்பத்தி ஏழு வயசு, தபுவுக்கு ஐம்பத்தி மூணு வயசு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த படம் தெலுங்குல ஒரு பெரிய பட்ஜெட்டில் உருவாக போதாம். இதுல விஜய் சேதுபதிக்கு ஒரு அழகான கதாபாத்திரமும் அவருக்கும் தபுக்கும் ஒரு அழகான காதல் கதை. இளம் காதலர்களாக வருவாங்களா, இல்லை ஏ இல்லை பண்ணி அவங்க சின்ன பசங்களை காட்டுவாங்களா, இல்லை இதே நாற்பத்தேழு ஐம்பத்தி மூணு வயசு லுக்கில் வருவாங்களா, நிறைய மொழியோட வருவாங்களா அப்படின்னு குழப்பங்கள் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் கவித்துவமான ஒரு அழகான காதல் இருக்கான். விஜய் சேதுபதிக்கு தபு நடிக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. ரொம்ப சந்தோஷமா ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காராம். படம் பற்றிய அறிவிப்புகள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம பின் சேனலை இணைந்திருங்கள்.